வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் ஃபோன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி பொங்கல் வாழ்த்து சொல்கிறதுக்காக தான் வீடியோ போடுறோம். தமிழ்நாடு முழுவதும் வந்து டிஎன்எஸ்டிசி சார்பிலும் எஸ்இடிசி சார்பிலையும் சிறப்பு பேருந்துகள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்கு விடுமுறைக்கு 6 நாள் விடுமுறைக்கு வந்துட்டு நீங்கள் சொந்த ஊருக்கு போகிறதுக்கும் திரும்பி வர்றதுக்கும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி. அது மட்டும் இல்லாத எல்லாருமே வந்து சிறப்பாக ஜாதி மதம் இனம் கடந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ப்ரைஸ் ஏறுது, அதிலெல்லாம் கலந்துக்கிறவங்க வந்து இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க, அது உங்களை காப்பாற்றும். 6 நாள் தமிழ்நாடு சார்பில் விடுமுறை கொடுத்துருக்காங்க, எல்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அனைவரும் வந்துட்டு வருங்காலங்களில் வந்து நம்மாழ்வார்னு இயற்கை விவசாயத்தை கடைப்பிடிச்சி இயற்கை விவசாயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அவரும் அந்த இயற்கை விவசாயத்தை கற்றுக்கோங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். இப்படிக்கு தங்கள் நலன் விரும்பி, மக்கள் நலன் விரும்பி, சூரியகுமார். Thank you.